ஏய், என்னடி ஆச்சு? கால் பண்ண அர்ஜென்ட்டா வர சொல்லியிருந்த.
ஏய், ஒரு நிமிஷம் வாட்ஸ்அப் பாரு. நிறைய போட்டோ எல்லாம் வச்சு என்ன பண்ணிருக்காங்க பாருடி.
என்னடி இது? இது கண்டிப்பா ஸ்கேமா தான் இருக்கும். இரு, நான் மேத்வின்க்கு ஃபோன் பண்றேன்.
இப்போ என்ன பண்றதுடி? ப்ளீஸ் டி, ஏதாச்சும் பண்ணுடி.
என்னாச்சு, கால் பண்ணி வர சொல்லியிருந்தேன்?
ஆமா, நான் போட்டோ பாருங்க, எப்படி வச்சிருக்காங்கன்னு.
எங்க ஃப்ரெண்டு போட்டோ பாரு, எப்படி பண்ணிருக்காங்க.
இதுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணியா?
இல்லண்ணா.
குட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. உங்களோட இமேஜஸ் வச்சு டோட்டலாக வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? எஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு வந்து நீங்கள் யாரும் பயப்படவே வேண்டாம். ஸோ இதே இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டுக்கும் நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க நிறைய பேர் இருந்திருப்பீங்க. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்டுக்கும் இந்த விஷயம் நடந்திருக்கு. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு வீடியோவை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ தயவுசெய்து யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயில்டாக கேளுங்க. இப்போ ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கலாம், தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேம் ரொம்ப அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் தைரியமாக இருக்கணும். நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க நினைக்கிறத அவங்க நடத்திடுவாங்க. நீங்கள் பயப்படவே கூடாது. இந்த டைம்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று அவங்களோட மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை அதிகமாக அவங்க வந்து உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து சைபர் கிரைம் போயிடுங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். நம்மளோட ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். இப்போ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஃபேஸை வச்சு வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் ரெண்டுமே பேடான ஒரு இமேஜ், பேடான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் பண்ணி அவனுடைய டீட்டெயில்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ், அவனோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், டோட்டலாகவே அவனோட கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்புகிறாங்க. பர்சனலாக அவங்களுக்குள்ள இருக்கிற கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணால் அவங்க கம்பல்சரி பயப்படுவாங்க. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பயப்படலை. அவன் டேரெக்டாக வந்து சைபர் கிரைம் போயிட்டான். போயிட்டு அவன் டேரெக்டாக வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவன் ரைஸ் பண்ணிட்டான். ஸோ ரைஸ் பண்ணதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் வந்து பயந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுடைய பயத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாயிட்டீங்கன்னா அவங்க நினைக்கிறத அவங்க நடத்திடுவாங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. இது மாதிரி இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே இந்த லிங்க் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஹேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ லிங்க் இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து புதுசாக வந்திருக்கு, இல்லை புது நம்பர்ல ஏதாவது மெசேஜ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது மெசேஜ் வருதுன்னா கம்பல்சரி அந்த மெசேஜ் நீங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அது யார் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்லாம் ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நம்மளோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ண முடியும். பட் ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஒரு ஃபோட்டோ இமேஜை நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே ஸோ உங்களோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹேக் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கம்பல்சரி வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.